நம்மால் முடியும்.
நீர்வரத்து கால்வாயின் முக்கியத்துவத்தை அறிவதும் என்று இருக்காமல் நம்மைச் சுற்றி இருக்கிற ஏரி குளங்களையும் நீர்வரத்து கால்வாய்களையும் மக்கள் சேர்ந்து பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஊர் பொதுமக்களோடு சேர்ந்து ஊராட்சி நிர்வாகத்தின் உதவியோடு பெரும்பாக்கம் குளத்தை சுத்தப்படுத்தும் களப்பணியை தொடங்கியது பெரும்பாக்கம் பசுமை பாசறை குழு.
எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை கொட்டுற இடமா பிளாஸ்டிக் வந்து சேர்ந்து இதாகிடுச்சு. இப்போ நம்ம இருக்கிறது வந்து கோயிலுடைய குளம்னால கொஞ்சம் சுத்தமாக இருக்குது. பட் இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அது வெறும் ஒரு குப்பை கொட்டுற கூடமாக இருந்தது. பிளாஸ்டிக்ஸு குப்பை அதுக்கான இடம் இல்லாததுனால எல்லாரும் வந்து போட்டு ஏகப்பட்ட குப்பைகள் இருந்தது. இதுக்கு ஒரு சின்ன ஸ்டெப்பாக பெரும்பாக்கம் பசுமை பாசறைன்ற இயக்கம் ஃபார்ம் பண்ணி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
நம்மால் முடியும்.